Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிறது ஒரு ரோட்டுக்கடை காளான் தாங்க. நம்ம எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம ரோட்டுக்கடை காளானை சாப்பிட்டு ரோட்டு கடைக்கு போக தேவையில்லைங்க. நம்ம வீட்டிலேயே ஆரோக்கியம் பண்ணி சாப்பிட்றலாங்க. இதே மாதிரி பண்ணுங்கள். எல்லோரும் பண்ண தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. என்னமோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து முட்டைக்கோஸை அப்படியே பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் கொட்டிடுங்க முட்டைக்கோஸை. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும் முட்டைக்கோஸை. அப்புறம் வந்து மைதா மாவு போட்டிருக்கேன் ஒரு கப்பு. கார்ன்ஃப்ளவர் மாவு 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளாக்ஸ் அப்படியே நைஸாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு அப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து தண்ணியை லைட்டாக விட்டு நல்லா வந்து நம்ம மாவு அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. அப்படியே கிள்ளி கிள்ளி அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டால் சூப்பராக ஆகிடும். நல்லா முட்டைக்கோஸை பொடியாக எவ்வளோ நம்ம நறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ பொரிச்சாச்சு. அடுத்தது ரெண்டாவது இடையும் போட்டு அப்படியே பொரித்து எடுத்து வச்சிட போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ப்ராசஸ், அடுத்தது இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ரோட்டு கடையில் இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு வித்தியாசமாக நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கும் வீட்டில் பண்ணுற எண்ணெயில் பண்ணி கொடுக்கும்போது உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க வந்து பாமாயிலாம் பண்ணுவாங்க. எப்போயாவது அவசரம் தான் வாங்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணால் இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்ல, அதுக்கோசரம் தான் அந்த மாதிரி சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. அதை அப்படியே கிள்ளி கிள்ளி நம்ம எடுத்து பாதி பாதி புட்டு எடுத்து வச்சிடணுங்க. அந்த பக்கோடாவை எல்லாத்தையுமே பாதி பாதியாக புட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு கடாயை எடுத்து போட்டுக்கோங்க, எண்ணெயை விட்டுக்கோங்க. வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் இருந்தது ஒரு கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி, நான் வந்து மிளகாய்த்தூள்ங்கிறதுனால மிளகாயை அரைச்சி அப்படி எடுத்து வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் லெசன்ஸு கொஞ்சம் கலருக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க, ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இந்த பொரித்து வச்ச பக்கோடாவையும் போட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டு சேவ் பண்ணிங்கன்னா அப்படியே கொத்தமல்லி தூவி விட்டு மேலே கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டு விட்டுட்டா என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுமாங்க. ரோட்டுக்கடை காளான் என்னங்க, அதோட நம்ம டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணலாங்க வீட்டிலே. இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.